ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பர்த்டே கொண்டாடுறவங்களுக்கும் வெட்டிங் டே கொண்டாடுறவங்களுக்கும் விஷஸ்ங்க. இங்கே வந்து காவேரியோட அம்மாவுக்கு கால் வலி சரியாக இருக்கும் போது விஜய் வந்து அத்தை உங்களோட காலை கொடுங்க அத்தைன்னும் போது வேண்டாம் தம்பின்னும் போது என்ன அத்தை என்ன மூச்சுக்கு மூச்சு முப்பது வாட்டி என் பையன் என் பையன்றீங்க, உங்களோட காலை நான் தொடக்கூடாதான்ட்டு அப்படியே விஜயோட காலை எடுத்து விஜயோட மேலே வச்சு அப்படியே அந்த எண்ணெயை போட்டு அப்படியே அந்த சுளுக்கை அப்படியே பேசிக்கினே இப்படி அத்தை அப்படி அத்தைன்னொடனே அந்த காலை வந்து சுளுக்கு எடுக்கும் போது அப்படியே பேக்ரவுண்ட் சாங் போடுறாங்கங்க. அம்மாவுக்கும் பையனுக்கும் இருக்கிற அந்த ஒரு சாங்கு பார்க்கும் போது நம்மளுக்குள்ளே ஒரு கனெக்ட் ஆகுதுங்க. அதை பார்த்து அப்படியே காவேரி உக்காந்து ரசிக்கிறாங்க. உடனே ஒன்றும் இல்லை அத்தை, இப்படி பாருங்கள் அப்படி பாருங்கன்னு ஏஞ்சி அப்படியே ரெண்டு பேரும் வாக்கிங் போகும்போது அப்படியே காவேரியோட அம்மாவுக்கு கால் சுளுக்கெல்லாம் போயிடுச்சுங்க. என்ன அத்தை எப்படி இருக்குன்னும் போது தம்பி என்ன தான் தம்பி பண்ணுறீங்க, சூப்பராக பண்ணிட்டீங்களே தம்பி, எனக்கு அந்த வலியே இல்லையேப்பா. நான் அதான் போடி கால் உருவுறவங்கிட்டலாம் காலெல்லாம் கொடுக்கக்கூடாது அத்தை, பத்தியா காவேரி கிட்ட கொடுத்துருந்தா இருந்த வலியை கூட ஜாஸ்தியாக்கி வச்சுருப்பான்னும் போது காவேரியை பார்த்தா அவங்க அம்மா ஆமாம் ஆமாம் நான் வேண்டான்றதுக்குள்ளேயே உருவுறேன்ட்டு ஒரே அடம்புண்ணா தம்பி, அவள் கை வச்ச உடனே தான் இவ்வளோ வலி தம்பி, ஆனால் நீங்கள் பண்ணது ஒரு வலி கூட எனக்கு தெரியல தம்பின்னும் போது அப்படியா அத்தை, அதுக்கு தான் நம்பி காலை கொடுக்கணும், தெரியாதவங்கிட்டலாம் காலை கொடுத்தா இப்படி தான் அத்தை. உங்ககிட்ட ஒன்று நான் கேட்கட்டுமா அத்தை, உங்கள் கையால் எனக்கு ஒரு காஃபி கொடுங்க அத்தைன்னு. ஏதோ தம்பி சூப்பராக நான் போட்டு எடுத்துன்னு வரேன்னும் போது காவேரி காலையிலேருந்து நான் கேட்டுன்னுக்கிறேன் நீயே போய் போட்டுக்கன்னு சொல்லிட்டு இப்போ என்னம்மா உனக்கு மா.